வணக்கம் நண்பர்களே. நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கும் வழமை போல இரண்டு மூன்று செய்திகள். அதுல செல்வம் அடைக்கலநாதன் எம்பி அவர்களை காணவில்லை என்று சொல்லி ஒரு செய்தி உண்டு. மற்றது குற்றச் செயல்கள் செய்து போட்டு அம்பிட்டு போவோம் என்று சொல்லி தெரியுது. இந்த இன்றைய நிலையில, இன்றைய அரசாங்கத்தினுடைய நிலையில ஒரு குற்றச்செயல் செய்தால் அடுத்தடுத்த நாளையிலே அம்பிட்டு போகுது. நாடு விட்டு நாடு தப்பி போனவர்கள் கூடி பிடிபட்டு கொண்டு வந்து இன்றைக்கு ஜெயிலுக்கு இருக்கணும். இப்படி இருக்கைக்குள்ள அப்படி தெரிஞ்சு கொண்டும் இன்னும் குற்றச்செயல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த குற்றச்செயல்களை விட முடியவில்லையோ இல்லை தொடர்ந்ததை அப்படியே தப்பிடுவோம் என்று நினைச்சு போட்டு ஒரு நப்பாசையில அல்ல நிறைய பணங்களை செலவழிச்சு இந்த குற்றச் செயல்களை தொடங்கிட்டோம், அதை விடுவதற்கு உடனடியாக முடியாது என்று சொல்லி போட்டு அப்படி நம்ம தெரியல. இன்றைக்கு பார்த்தால் ஆஹ் தெற்கு பகுதியில தான் இந்த பாதாள உலக குழுக்களினுடைய கடுமையான நடவடிக்கைகள் இருந்து என்று பார்த்தா வடக்கிலே எக்கச்சக்கமான பாதாள உலக குழுவினர் இருக்கணும். அவர்களை தாதான்னு சொல்றதோ அல்லது ரவுடிகள் என்று சொல்றதோ தெரியல. நிறைய பாதாள குழுக்கள் உருவாகி இன்றைக்கு போலீஸில் அம்பிட்டு கொண்டிருக்கணும். இப்ப நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நிறைய குற்றவாளிகள் பிடிபட்டு போச்சினோம். அது பற்றி ஒரு செய்தி உண்டு. மற்றது இந்த இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையின் போது தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு இருநூறு ரூபாய் சம்பளம், ஒரு நாளை ஒன்றுக்கு இருநூறு ரூபாய் அதிகமாக கொடுக்கணும் என்று சொல்லி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் என்று சொல்லி நிர்ணயிக்கிறது என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருந்தார். அதை மக்கள் கேட்டு போட்டு இன்றைக்கு கொண்டாட்டத்தை கொண்டாடி கொண்டிருக்கணும். ஒரு பால் சோறு காய்ச்சி வெடி கொளுத்தி அதை கொண்டாட்டமாக செய்து கொண்டிருக்கணும். இப்ப சமீபத்தில் நேற்றையோ நேற்றைய முதல் நாள் ஜீவன் தொண்டமான் அதை பற்றி கதை கேட்க பத்து ரூபா என்றாலும் உங்களால் முடியுமா செய்யுங்கோ அப்படின்னு ஒரு சவால் விட்டவர். இதெல்லாம் பாராளுமன்றத்தில் இது ஒரு அழகு இல்லாத மாதிரி தான் தெரிஞ்சு இது மக்களை பார்க்குறவைக்கு ஒரு நகைப்பு குடமாக இருந்திருக்கும். ஒரு ஜனாதிபதி ஒரு பா ஒரு பட்ஜெட் உரையின் போது, ஒரு வரவு செலவு திட்டத்தின் போது இவ்வளவு பணத்தை ஒதுக்குறோம் என்று சொல்லி ஒன்றை செய்கிறார். இப்படி இதை வரவேற்க ஒன்று மொழியை எதிர்க்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கு மக்கள் வந்து அதை வரவேற்று பால் சோறு பொங்கி வெடி கொளுத்தி கொண்டாடி இருக்கணும். இனி அந்த மக்களுடைய மனதில் அனுரகுமாரதிசநாயக்கா இருப்பார், ஜீவன் தொண்டமான் இருக்க மாட்டார். ஏனென்றால் இப்படி சவால் விட்டவர்கள் எல்லாம் அப்படியே போயிடுவேணும். அதே போல செல்வம் அடைக்கலநாதனை காண இல்லை என்று சொல்லி மகிழ்ச்சியோடு இன்றைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ஜுனா ராமநாதனும் அதை பற்றி சொல்லுவார். வரவு செலவு திட்ட உரையின் போதிலிருந்து அண்ணன் செல்வம் அடைக்கலநாதனை காண இல்லை, எங்க போயிட்டாரு தெரியல. அவர்கள் நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஒரு பொம்பளை குற்றச்சாட்டு இருக்குது, ஒரு கொலை குற்றச்சாட்டு இருக்குது. இதுகளுக்கு பயந்து ஓடிட்டாரோ என்னன்னு தெரியல என்று சொல்லி அவர் சொல்றார். அதே நேரத்தில் அவருடைய செல்வம் அடைக்கலநாதனுடைய ஒரு நட்பரா நண்பராகவும் அவருடைய கட்சியில தொடர்ந்து பயணித்தவராகவும் காணக்கூடிய ஒரு செல்வம் அடைக்கலநாதன் ஈக்குவலானவர் என்ற மாதிரி தான் தெரியுது. விந்தன் என்று சொல்லி அவர் அவர் அந்த நேரத்தில் இந்தியாவில் பயிற்சி எடுக்கிற காலத்துல இருந்து இங்க வந்து அரசியல் செய்கிற வரைக்கும் போராளியாக இருந்திருக்கிறார் என்ற மாதிரி இருக்கு. அவர் வந்து ஐபிசியினுடைய ஊடக பிரிவொன்றுக்கு ஒரு பேட்டி ஒன்றை அளிக்கிறார். அந்த பேட்டியிலே அவர் அக்குவேறை அணிவேறையாக செல்வம் அடைக்கலநாதன் பற்றிய உண்மைகளை அப்படி எடுத்து விடுறதை பார்க்கல அது ஒரு சாட்சியம் மாதிரி இருக்குது. நாளைக்கு போலீசார் கூப்பிட்டு விசாரித்தால் அது கூட ஒரு சாட்சியமாக மாறும் என்ற மாதிரி தான் இருக்குது. செல்வம் அடைக்கலநாதன் இன்றைக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். அவருடைய குரல் சில பதிவுகள் எல்லாம் எங்களுக்கும் வந்து சேர்ந்தது. நானும் அதுகளை கேட்ட நான் அந்த குரலை பார்க்கல அந்த குரல் வந்து செல்வம் அடைக்கலநாதனுடையதுதான் என்று சொல்லி திட்டவட்டமாக சொல்ல முடியாவிட்டாலும் அவர் தான் என்று ஊகிக்கக்கூடியதான் அந்த குரலுடைய சா அந்த அந்த செறிவு தெரியுது. அவருடைய அந்த குரலுடைய ஸ்லாங்கு அதெல்லாம் அப்படித்தான் தெரியுது. இன்றைக்கு செல்வம் அடைக்கலநாதன் தலைமறைவாகிட்டார். இன்றைக்கு பிறகுதான் இந்த இந்த செய்திகளுக்கு பிறகுதான் செல்வம் அடைக்கலநாதன் ஒரு கடுமையானவர் என்ற மாதிரி எண்ணக்கூடியதாக இருக்கிறது. சென்ற ஒன்பதாம் மாதம் இருபதாம் தேதி எல்லாம் இந்த சுரேஷ் அண்ட அந்த தூக்கு போட்டு இறந்தவர் தனக்கு தொலைபேசி அழைப்படுத்ததாகவும் தான் வேற வேலை பளு காரணமாக இருந்ததால தான் தொலைபேசியை கவனிக்காமல் இருந்ததால இருபது முறை அவர் எடுத்திருக்கிறார் என்று சொல்லியும், திரும்ப தான் வேலை முடிந்து வந்து போன் எடுத்து பார்த்து போட்டு திரும்ப தொடர்பு கொண்ட போது சுரேஷோட தொடர்பு கொண்ட பொழுது அவர் தன்னுடைய பிரச்சனைகளை சொன்னதாகவும், இப்படி செல்வம் அடைக்கலநாதனை இன்னும் மிரட்டி கொண்டிருக்கிறார். அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறபடியால் அவருக்கு விசேட பாதுகாப்பு சலுகைகள் வேறு வேறு இதுகள் எல்லாம் இருக்கிறபடியால் பயமாயிருக்குது. என்ன மிரட்டுறார், கொல்லு கொன்றுடுவன் என்றதை நேரடியாக சொல்லாவிட்டாலும் இன்னும் விடமாட்டேனடா அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்றார், பழி வாங்குவேன் என்று சொல்றார். ஒரு பொம்பளை தான் பிரச்சனை என்று சொல்லியும் அந்த பெண் வந்து மன்னார் வெள்ளாங்குளம் என்ற பகுதியில் உள்ள தேவன்பட்டி என்ற பகுதியில் உள்ளவர் என்று சொல்லியும், அந்த பெண்ணுடைய கணவர் போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்தார் என்ற மாதிரியும், அவர் ஒரு ஏழு கிலோ போதைப் பொருளோட பிடிபட்டு உள்ளுக்கு இருக்கிறபடியால் அவர் வெளியில இப்ப வர முடியாமல் இருக்கிறபடியால் அந்த பெண் அவரை வெளியில கொண்டு வர்றதுக்கு ஒரு அரசியல்வாதியினுடைய உதவியை நாடி இந்த செல்வம் அடைக்கலநாதன்கிட்ட நாடியிட்டார்ன்னு சொல்லியும் இருபது லட்சம் ரூபா பணம் கொடுத்ததாகவும், ஆஹ் இருபது லட்சம் ரூபா பணம் கொடுத்தும் அவர் தன்னிடம் பாலியல் லஞ்சம் கேட்கிறார் என்ற மாதிரியும் அதுல ஈடுபடுறார் என்ற மாதிரியும் அந்த பெண் சொன்ன மாதிரியும், அதிலிருந்து தான் வெளியேறதுக்கு தனக்கு உதவி செய்யும்படி சுரேஷிட்ட கேட்ட மாதிரியும், சுரேஷ் அதை ஒத்துக்கொண்டு அவருக்கு கொஞ்சம் சலுகைகள் அளித்து தன்னை வேறு இடத்துல கொண்டு போய் மாற்றி அப்படி இப்படி செய்ததாகவும், இப்படியெல்லாம் நிறைய தகவல்களை இந்த மிந்த நண்டவர் வெளியில வைக்க பார்க்க இந்த இன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்தினுடைய பாகுபாடற்ற தண்டனை அல்லது பாகுபாடற்ற விசாரணைக்கு உட்படுத்தக்கூடிய அரசாங்கம் அண்டைக்குள்ள அவர் எந்த எம்பியா இருந்தாலும் சரி, எந்த பெரிய ஆளா இருந்தாலும் சரி, விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவர் உள்ளுக்கு தான் போய் போவார் என்ற மாதிரி தெரியுது, பார்க்க தெரியுது. ஆஹ் ஒன்றை யோசிக்கணும் என்றால் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு பிறகு நிறைய போலீசார் கூட லஞ்சம் வாங்குறத கூட புறக்கணிக்க துவங்கிட்டோம். பயம் வந்துட்டு என்னென்றால் அந்த லஞ்சம் வாங்கி தாங்கள் ஒரு இடத்துல லஞ்சம் வாங்கினால் அது பிடிபட்டால் பெரிய குற்றமாகி போய் தங்களுடைய வேலையே இல்லாமல் போயிடும் என்று சொல்லி போலீசார் லஞ்சம் வாங்குறதையே இப்ப மறுத்து கொண்டு வந்திருக்கேன். லட்சக்கணக்கான லஞ்சங்களை எல்லாம் கோரியிருக்கிறார்கள் சில பல அந்த பாதாள உலக குழுவினர். ஒன்றுக்குமே அசையாமலுக்கு இந்த போலீசார் நடவடிக்கை எடுக்கிறபடியால் செல்வம் அடைக்கலநாதன் என்ன செய்ய போறார் என்று தெரியல. அதே நேரத்தில் இன்றைய பாருங்க, இந்த போலீசாருடைய நடவடிக்கைகளை ஒரு நாள் ரெண்டு நாள் தான் சில குற்ற நடவடிக்கைகளை நடத்தக்கூடிய இருக்கு. குட்டாஞ்சேனையில பதினாறாம் நம்பர் ஒழுங்கையில ஒருவரை இரவு எட்டு மணி சொச்சத்துக்கு சுட்டு போட்டு போயினும். ஒரு பாதாள உலக குழுவை சேர்ந்த தமிழர்கள் சுட்டு போட்டு உடனடியாக கார்ல ஏறி தப்பி போயிட்டோம். இதை ஒரு அடுத்த நாள் விடிய காலம் எட்டு மணி ஒன்பது மணி அளவில் மானிப்பாயில வச்சு போலீஸ் பிடிச்சிட்டுது. அது என்ன தொழில்நுட்பத்தை பாவிச்சு நம்ம தெரியல, ஜிபிஎஸ்ஸை வச்சு பாவிச்சது பிடிச்சது அல்ல ஏஐயை வச்சு பிடிச்சி என்ன மாதிரி செய்து நம்ம தெரியல, ஏதோ டெக்னாலஜியை வச்சு பிடிச்சிட்டோம். அப்போ இந்த டெக்னாலஜி எல்லாம் முன்னமும் இருந்திருக்குது ஓரளவுக்கு. முன்னே இருந்த காலங்களில் ஊழலும் லஞ்சமும் அரசியல் தலையீடுகளும் இருந்தபடியால் இந்த குற்ற செயல்கள் பல்கி பெருகி தொடர்ந்து இருக்குது. இன்றைக்கு இந்த இப்படி நடந்து கொண்டு போய்க்கல. நேற்று வத்தளை பகுதியில் வச்சு ஒரு கார் ஒன்று ஒரு தாறுமாறாக ஒரு சந்தேகத்துக்கிடமான வழியிலே நான் போய் கொண்டிருந்திருக்கு. இதை போலீசார் மறைச்சு பார்த்திருக்கணும். மறைக்க மறைக்காமல் இருக்க அந்த கார் தொடர்ந்து பயணப்பட்டு கொண்டிருக்கீங்கள போலீசார் பின்தொடர்ந்து கலைச்சி கொண்டு பிடிச்சு பா செக் பண்ணி பார்க்கல காருக்குள்ளே ஒரு நவீன ரக கை துப்பாக்கி ஒன்று இருந்திருக்குது. அதுக்காக என்ன மேகசின் எல்லாம் இருந்திருக்குது. அது என்னென்று கேட்டால் விசாரிச்சு கொண்டு போனால் அவர் சொல்றார், இது என்னுடையது இல்லைன்னு சொல்லி இன்னும் ஒரு தடவை கோத்து விடுறார். என்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய ஒருவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார், அவருக்கு கொடுக்குறதுக்கு இன்னொரு தந்தவர் என்று சொல்லி இப்ப அவர்கள் மற்றவர்களும் எல்லாரும் பிடிபட்டு இன்றைக்கு எல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு நிற்கணும். இப்படி உடன் அல்லது முந்தின காலங்களியா இருந்தால் இந்த துப்பாக்கி புடிபட்டு போச்சுன்னு சொன்னால் அதில் வச்சு பேரம் பேசப்பட்டு ஒரு பத்து ஆயிரம் இருபதனாயிரம் முப்பதினாயிரம் ஐம்பதினாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் என்று சொல்லி காசோட முடிஞ்சிருக்கும். இது வெளியிலேயே வந்திருக்காது. இன்றைக்கு எல்லாம் வெளியில வார மாதிரி இருக்கிறபடியால் செல்வம் அடைக்கலநாதன் அண்ணன் விரைவில் கைது செய்யப்படுவார், விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார் என்றதை நம்பக்கூடிய இருக்குது. ஆஹ் அதை இப்ப எங்களோட எம்பி இருக்கிறார் தானே, அர்ச்சுனா ராமநாதன் எம்பி, அவர் இதுல அவற்றை கையில் போட்டு எல்லாம் சுக்கு நூறாக்கி போட்டு தான் விடுவார். அவர் இன்றைக்கு சொல்றார் தன்னுடைய ஒரு யூடியூப் தளத்துல செல்வம் அடைக்கலநாதனுடைய குற்றப்பட்ட குற்றச்சாட்டுகளை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறார். அதே நேரத்துல யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் பிரதீபனை பற்றியும், அடுத்த யாழ்ப்பாண ஆளுநராக இருக்கக்கூடிய தேவநாயகன் பற்றியும், இன்னும் பல டாக்டர்கள் பற்றியும் நிறைய நிறைய குற்றச்சாட்டுக்களை எடுத்து வச்சிருக்கிறார் இன்றைக்கு அர்ச்சுனா ராமநாதன். அர்ச்சுனா ராமநாதனை எல்லாரையும் கள்ளம் கள்ளன் என்று சொல்றார். அதுதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அர்ச்சுனா ராமநாதனை புரியவே முடியல.
பாராளுமன்றத்துல வந்து இதை பார்க்கல ஒரு சாதாரணமாக பார்க்க என்ன வேறுதான் ஊழலை பிடிக்கிறவர் அப்படி இல்லை. இந்த அரசாங்கம் எல்லாம் பிடிச்சு கொண்டு தான் இருக்குது. இந்த ஊழல்கள் தப்பி போக முடியாது. ஸோ யா ராமலிங்கம் சந்திரசேகரனோட அந்த நேரத்திலேருந்தே குழுவல் வந்துட்டு இந்த டிசிசி மீட்டிங் வழியே அதிகமாக கதைக்க விடுற இல்லைன்னு அர்ச்சுனா ராமநாதனுக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருந்தது. பட்டம் சொல்றது, அவருக்கு மொழி தெரியான்னு சொல்றது. இப்ப கூட அதைத்தான் சொல்றார், மொழி தெரியாமல் சிங்களம் தெரியாமல் போற மாதிரி கதைக்கிறார். இவர் சிங்களத்துல பிறந்தவர், இவரையே சிங்களம் புள்ளி என்று சொல்லினோம். இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. மற்ற கள்ளன் என்று சொல்றது எல்லாம் தீர்மானத்துக்கு பிறகு, தீர்ப்புக்கு பிறகு அவர்களை கொண்டு போய் விசாரணைக்கு உட்படுத்தி தீர்ப்புக்கு பிறகு தானே சொல்ல வேணும். அது அதே நேரத்தில் இந்த அரசியல் இருக்கிறவர்கள் அல்ல அதிகாரிகள் எல்லாம் ஊழல் இல்லையண்டும் இல்லை, எல்லாரும் ஊழல்வாதிகள் தான். அது மரபு மாதிரி வந்தது. ஊழல் செய்யாட்டி அதிகாரிகள் அல்ல. இல்லைண்டா என்னென்று வந்து நீதவானும் பெரிய அரசாங்க அதிபரும் அவர்களுக்கு சம்பளம் என்னென்று கேட்டால் ஒரு நாலு லட்சம் ரூபாண்டு வையுங்கோ. அதே நேரத்தில் ஒரு சந்தையில வியாபாரம் தேங்காய் வியாபாரம் செய்கிறவரும் ஒரு நாலு லட்சம் ரூபா உழைக்கக்கூடிய இருந்தாலும் அவரால் வடிவா வீடு கட்டியோ அல்லது ஒரு கார் வாங்கி இருக்க முடியல, இவர்களால் மட்டும் முடியுதுண்டா என்ன? இவர்கள் ஏதோ துஷ்பிரயோகம் செய்யணும்ன்றதான கருத்து. ஆனபடியால் மரபு வழியில வந்து அவர்களுடைய ஊழல் இருக்குது, ஊழல்வாதிகள் என்றதை நானும் ஒத்துக்கொள்றேன். அதே நேரத்திலே அவசரப்பட்டு அவர் இவர் கள்ளன் அவன் இவன் என்று சொல்றதை தவிர்க்க வேணும் என்றதுதான் என்னுடைய நோ கருத்தாக இருக்கே தவிர மற்றபடி இது எப்படியும் பிடிபடும். இன்றைக்கு பாருங்க, எத்தனை குற்றங்கள் எல்லாம் பிடிபட்டு போச்சு, எத்தனை அதிகாரிகள் பிடிபட்டு போச்சு, எத்தனை மந்திரிமார் மந்திரிமார் பழைய மந்திரிமார் உள்ளுக்கு இருக்கணும். மற்ற இன்றைக்கு அன்றைக்கு ஒரு போத வஸ்தோட பிடிபட்ட ஒரு ஆசிரியர், அவருடைய மனைவி, அவர் ஆஹ் பிரதேச சபை உறுப்பினராக இருந்தால் உடனடியாக எல்லாரையும் காலியாக்கி வேலையிலிருந்து நிறுத்தி அவர் பதவியிலிருந்து இறக்கி எல்லாம் செய்யப்பட்டு போச்சு. ஆனபடியால் இப்ப அதுகளெல்லாம் சாத்தியப்படாது. பிரதீபன் குற்றவாளியாக இருந்தால், வேதநாயகன் குற்றவாளியாக இருந்தால் அதுகளை கொண்டே ஜனாதிபதி சொல்ல மாதிரி குற்றப்புலனாய்வு துறையினர்கிட்ட கொடுத்தோடனே அடுத்த நாள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகுது. அவ்வளவு பேரும் உள்ளுக்கு போக போயிடும். இது குற்றம் செய்திருந்தால் ராமலிங்கம் சந்திரசேகரன் நிச்சயமாக பணியிலிருந்து வெளியேற்றப்படுவார். மற்ற வேதநாயகனுக்கு அது நடக்கும், மற்றது பிரதீபனுக்கு நடக்கும் என்றுதான் நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். அவருக்கு குற்றம் செய்திருந்தார், குற்றம் செய்தவர்கள் நிறைய பேர் உள்ளுக்கு போயிட்டோம். சரி நண்பர்களே, அனுரகுமாரதிசநாயக்க அவனுடைய அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இப்படியாவது ஒரு நம்பிக்கையோட கதைக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லியும், இந்த தோட்ட தொழிலாளர்கள் உண்மையில மிக மிக பின்தங்கி இருந்தவர்கள். அவர்களுக்கு ஒரு இருநூறு ரூபாய் சம்பளத்தை கொடுக்கிறது ஒரு இருபது நாள் வேலையா இருந்தாலும் ஒரு நான்காயிரம் ரூபாய் அதிகமாக வந்தால் அதுகளுக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு பேராக இருக்கும் என்று சொல்லி அந்த அது வந்து இந்த பிரபஞ்சமும் இந்த இயற்கையும் கடவுள் கடவுள் இருந்தால் கடவுளும் சேர்த்து இந்த ஜனாதிபதிக்கு ஒரு நல்ல ஒரு ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் என்று சொல்லி நம்பிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய எண்ணம் என்னவாக இருந்தாலும் என்னுடைய செய்தியை பற்றின உங்களுடைய மன எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அதை அப்படியே தயவு செய்து பின்னூட்டத்திலே உங்களுடைய கருத்து பகுதியில் பதிவு செய்து விடுங்கள் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றிய அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.